அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு பொருளை வாங்கும் போது நம்மளுக்கு அந்த வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பொருள் வந்து நம்ம கிச்சனில் வாங்குவோம். ஆனால் கண்டிப்பாக அது வந்து வேலையை குறைக்குமா அல்லது வேலையை கூட்டுமான்றது அந்த பொருளை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்களில் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்னால நம்ம தேவையில்லாத பொருட்களை அதிகமாக வாங்கி நம்ம வந்து வேலையை இழுத்துக்கிறோம், குறைச்சிக்கிறாம. லேடிஸ்க்கு எப்பவுமே கிச்சனில் பொருள் வாங்குறது, பாத்திரம் வாங்குறதுலாம் ரொம்பவே பிடிச்சமான விஷயம். ஆனால் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கும் போது இந்த விஷயமெல்லாம் தேவையில்லை, வாங்க வேணாம்னு சொல்லிட்டு உங்கள் மைண்டே சேஞ்ச் ஆயிரும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஆனால் கிச்சனில் வாங்கக்கூடிய பொருளை பற்றி தான் அதிகமாக பேச போகிறோம். கிச்சனில் நம்மளுக்கு இப்போ இருக்கிற காலகட்டங்களில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நம்ம வேலைக்கே குறைக்கிற மாதிரி வந்திருக்கு. ஃபஸ்ட்டெல்லாம் ஆட்டுக்கல்ல அம்மிக்கல்ல அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் டைம் வந்து அதுக்கு செலவிடுற மாதிரி இருக்கும். மற்றதில் செலவு பண்ண முடியாது. அதனால் மிக்சி கிரைண்டர்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே டைம் சேவிங்கை வந்து கொடுக்குது. கண்டிப்பாக அதை வந்து ஒத்துக்கிறணும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான பொருட்கள் வந்து வாங்குறதுனால எந்த ஒரு தப்புமே இல்லை. எல்லா பொருளையுமே வாங்க வேணாம்னு சொல்லலை. சில பொருட்கள் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிக்சி கிரைண்டர் மாதிரி அந்த மாதிரி நிறைய வந்து இப்போ கண்டுபிடிச்சிட்டே வரும்போது சில விஷயங்கள் வந்து தேவையில்லை அப்படின்னு தோணுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ முட்டை வேக வைக்கிறதுக்கு மட்டுமே வந்து ஒரு பொருள் வந்திருக்கு இல்லையா? முட்டை வந்து வே முட்டை மட்டும்தான் அதில் வேக வைக்க முடியும். அந்த எலக்ட்ரிக் மாதிரி இருக்குது, அதில் முட்டை ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு நாலு முட்டையோ அஞ்சு முட்டையோ தான் அதில் வேக வைக்க முடியும். அந்த முட்டை மட்டும் வேக வைக்கிறத வாங்கணும் அப்படின்னா அதை வைக்கிற இடத்த நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். அதுக்குன்னு ஒரு இடத்த வந்து நம்ம கொடுத்தே ஆகணும். அதை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் வந்து செலவு பண்ணணும். அதை செலவு பண்ணி தான் நம்ம வாங்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம ஒரு குக்கர் வந்து ஒரு சின்ன ரெண்டு லிட்டர் குக்கர் யூஸ் பண்ணிட்டோம்னா, நான் இப்போ ஒரே ஒரு முட்டை காலையில் ஹஸ்பண்டுக்கு அவிச்சு கொடுப்பேன். அது வந்து ஒரு முட்டை போட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் வச்சேன் அப்படின்னா அந்த ரெண்டு லிட்டர் குக்கரில் கரெக்டாக வெந்துடும். இந்த ரெண்டு லிட்டர் குக்கரை நான் வந்து முட்டைக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் மற்ற நிறைய டிஷ்ஷஸ், கொஞ்சமாக பருப்பு வேக வைக்கிறது, உருளைக்கிழங்கு வேக வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ்க்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த குக்கரை. இதை வந்து உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறேன். கீரை கட் பண்ணுறதுக்கு, ஆப்பிள் கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக வந்து பொருள் வாங்காமல் ஒரு பொருள் வாங்கினோம் அப்படின்னா அது நிறையா இதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. இப்போ கத்தி ஒன்று வாங்கி வச்சிட்டோம்னா அதே கத்தியில் நம்ம ஆப்பிளும் கட் பண்ணலாம், கீரையும் கட் பண்ணலாம். இப்போ ஆப்பிள் கட் பண்ணுறதுக்குனே ஒரு மிஷின் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வாங்காமல் ஒரு பொருளை வந்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுற மாதிரி குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் தான் எனக்கு தோணுது. இப்போ வந்து என்னோடய வேலைகளை குறைச்சிக்கிறதுக்கு கிச்சனில் நான் வாங்கின முக்கியமான பொருளை வந்து சொல்கிறேன். இதை கண்டிப்பாக நீங்களும் வாங்கணும்னு சொல்லலை. ஆனால் இது எல்லாமே எனக்கு ரொம்பவே இந்த பொருள் எனக்கு ரொம்பவே நேரத்தை வந்து கம்மிப்படுத்தி கொடுக்குது கிச்சனில் நான் வேலை செய்கிற நேரங்களில். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோடியாக் மிக்சியில் வர இந்த கட்டர். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கீரையை கட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் காய்கறி கட் பண்ணுறதுக்குலாம் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஜோடியாக் மிக்சி பெரிய சேரில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு கூட பிணையலாம். ஆனால் சப்பாத்தி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிணையணுமே சொல்லிட்டு நான் கையிலே வந்து அதே ஸ்பீட்லேயே நான் கையில் வந்து ஸ்பீடாக பிணையிறனால நான் சப்பாத்தி மாவு இது வரைக்கும் நான் அதில் பண்ணதில்லை.
ஆனால் வந்து கொஞ்சமாக வாங்கின புதுசில் பண்ணது உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையிலே வந்து அதே ஸ்பீடில் தாங்க நான் கட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அந்த சாரை வேறு கழுவணுமேன்னு சொல்லிட்டு நான் இப்போ கை கையிலே வந்து பிணைஞ்சிடுறது. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காய்கறி கட் பண்ணுறதுக்கு கீரையெல்லாம் கட் பண்ணால் ரொம்ப டைம் ஆகும் இல்லையா? அதுக்கு இதில் போட்டு ஒரே ஒரு சுற்று ஊற்றுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே சாஃப்டாகவும் வந்து நல்ல பொடியாக கட் ஆயிரும். நம்ம கையில் கட் பண்ணுறத விட நிறைய டைம் வந்து மிச்சமாகும். முக்கியமாக கீரை கட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா டெய்லியுமே நான் வந்து கீரை வந்து சமைச்சிருவேன் பெரும்பாலும். அதனால எனக்கு கீரை கட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுலேயே வந்து இந்த கேரட் திருவுறது, பீட்ரூட் திருவுறது இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம திருவுறும் போது ரொம்ப கை வலிக்கும் இல்லையா? அது வந்து ஒரே ஒரு ப்ரெஷ் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லாவே அந்த துருவி வந்துடும். அதனால இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பொருளில் இந்த ஜோடியாக் மிக்சியோட சேர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இன்னொரு எனக்கு ரொம்பவே பிடிச்சது விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மூணு சேர், நம்ம எல்லா மிக்சி சேரும் வாங்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு மூணு சேர் வரும், சிறுசு, மீடியம், பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மூணு சேரையுமே நான் வந்து யூஸ் பண்ணலை. ஏன்னா மூணு சேர் எனக்கு தேவை இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. அந்த சின்ன சேர் இருக்கும் இல்லையா, சட்னியெல்லாம் அரைக்கிறது நான் ஏற்கனவே இப்போ அரைச்சி காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த ஒரு சேரை தான் நான் வந்து ஜூஸ் போடுறா இருந்தாலும், மிளகுத்தூள் அரைக்கிறா இருந்தாலும் சரி, கரம் மசாலா அரைக்கிறா இருந்தாலும் சரி, சட்னி அரைக்கிறா இருந்தாலும் அந்த ஒரே ஒரு சேரில் தான் எனக்கு போதுமான அளவு இருக்குது. டக்குன்னு வேணும் அப்படின்னா அடிக்கடி கழுவுற மாதிரி தான் வரும். ஆனால் ஒரு சேர் தான் நான் இப்போதைக்கு அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த மூணு சேர் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி நான் வந்து தேவையில்லாததை அந்த சேரை வந்து வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் வந்து குறைச்சிக்கிட்டேன்.
அதுக்கப்புறம்
அப்புறம் நான் வாங்கின பொருள் எனக்கு ரொம்பவே டைம் சேவிங் பண்ணி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் அடுப்பு தான் கிச்சனில் வச்சுருக்கிறது. நான் வச்சுருக்கிறது பட்டர்ஃப்ளை மாடல். இது பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியம் பிராண்டில் வந்து ரெண்டு பர்னர் இருக்கிற கேஸ் அடுப்பு தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு பர்னர் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா அந்த இண்டக்ஷன் அடுப்பையும் நம்ம யூஸ் பண்ணுறதுனால இண்டக்ஷன் அடுப்பில் பார்த்தீங்கன்னா பால் காய வைக்கிறதுக்கு, சுடு தண்ணி வைக்கிறதுக்கு, வந்து குளிக்கிறதுக்கும் சரி, அதே மாதிரி குடிக்கிறதுக்கும் ரெண்டுக்குமே வந்து அந்த இண்டக்ஷன் அடுப்பை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
இண்டெக்ஸ்
இண்டக்ஷன் அடுப்பு ஆல்ரெடி யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ ஸ்பீடாக வந்து சூடாகும்னு சொல்லிட்டு. பால் டீ எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்பீடாக வந்து நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ கிட்டில்லாம் வச்சு நம்ம சுடுதண்ணி வைக்கிறோம் இல்லையா, இந்த கிட்டில் கூட நம்மளுக்கு தேவையில்லை, அவ்வளோ ஸ்பீடாக வந்து நம்மளுக்கு சுடுதண்ணி வச்சு கொடுத்துரும்.
இப்போ
கிட்டில் வந்து யாருமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. இப்போ தனியாக ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூம்லேருந்து இந்த சுடுதண்ணி வைக்கிறதுக்காக நம்ம கிச்சனுக்கு அடிக்கடி வர்ற மாதிரி இருக்குது, நான் எனக்கு ரூமில் வந்து கிட்டில் இருந்தால் வசதியாக இருக்கும் அப்படின்றவங்க ரூமில் வந்து கிட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அடிக்கடி சுடுதண்ணி தேவைப்படுறவங்க. ஆனால் கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இண்டக்ஷன் அடுப்பே ரொம்ப ஸ்பீடாக வந்து சுடுதண்ணி வைக்கும் போது நம்மளுக்கு அந்த கிட்டில் வந்து தேவையில்லைன்னு தான் தோணும். உங்களுக்கு இண்டக்ஷன் அடுப்பு யூஸ் பண்ண பழகிட்டீங்க அப்படின்னா அதில் பால் டீ மட்டும் வந்து எல்லாருமே ரெகுலராக போடுவோம், அது எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஏதாவது குழம்பு சூடு பண்ணுற விஷயங்களை பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரே ஒரு முட்டை மட்டும் வந்து நான் அவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் அவிக்கும் போது பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் அடுப்புலேயே அந்த இண்டக்ஷன் பேஸ் இருக்கிற சில்வர் குக்கர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். மேக்ஸிமம் இண்டக்ஷன் அடுப்பில் வாங்குற மாதிரியான குக்கர் குக்வேர் தான் நான் வந்து சூஸ் பண்ணி வாங்குவேன். ஏன்னா அதுலேயே வச்சு நான் சமைக்க போகிறோம் அப்படின்றனால.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குக்கரில் ஒரு முட்டையை வச்சு வச்சுட்டேன் அப்படின்னா ரொம்ப ஸ்பீடாக ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, ரெண்டு விசில் வந்து குயிக்காக வந்துடும். இந்த மாதிரி இண்டக்ஷன் அடுப்பு வந்து ரொம்பவே வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும். இந்த இண்டக்ஷன் அடுப்பு வாங்கினோம் அப்படின்னா அந்த கிட்டிலோட வேலையும் நம்மளுக்கு இருக்காது. பெருசாக அந்த த்ரீ பர்னர் ஃபோர் பர்னர்னு சொல்லிட்டு நிறைய பர்னர் இருக்கிற கேஸ் அடுப்பு வைக்கிறதுக்கான வேலையும் நம்மளுக்கு கம்மியாகும். அந்த இடம் வந்து நம்மளுக்கு கம்மியாகும், நேரம் வந்து ரொம்ப மிச்சப்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக வந்து இண்டக்ஷன் அடுப்பை வந்து நல்லா ரெகுலராக யூஸ் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா. இப்போ தேங்காய் எடுக்கிறதுக்குனே பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கிறதுக்கும் தேங்காய் எடுக்கிறதுக்கும் நிறைய மிஷின் வந்து வந்திருக்கு இல்லையா, ஈஸியாக வந்து நம்ம தேங்காய் எடுக்கிற மாதிரி. அதை வந்து பண்ணாமல் நம்ம கத்திலேயே வந்து நம்ம வந்து எடுத்துடலாம், அந்த சில்லு எடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அருவாலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காவை உடச்சிடலாம். இதுக்குன்னு நம்ம தனியாக வந்து பொருள் வாங்கணும் தேவையில்லை. அந்த பொருள் வந்து அடிக்கடி தேவைப்படுது, கண்டிப்பாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வேலையை குறைக்குதுன்னா வாங்கலாம். அது இல்லாமையும் நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதை வாங்காமல் இருந்துட்டோம் அப்படின்னா நிறைய டைம் அண்ட் மணியும் சேவ் ஆகும். கிச்சனில் வேலை செய்கிற நேரத்தை குறைக்கிறதுக்காக என்னென்ன பொருள் வாங்குறது, என்னென்ன பொருளை குறைக்கிறதுன்னு நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட கிச்சனில் நம்ம செய்கிற சமையலை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கணும். ரொம்ப நேரம் வந்து நின்று சமைக்கிறதை தவிர்த்துக்கங்க. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவும் நல்லா பிளான் பண்ணி வந்து நீங்கள் வந்து சமைங்க. அந்த சின்னதாக சிம்பிளாக சமைக்கும் போது அந்த சிம்பிளையும் நிறைய சத்துக்கள் வந்து அதாவது பேலன்ஸ்டு மீலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோவில் போகிற எல்லா ரெசிபியுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ்டு மீலாக தான் நான் வந்து போடுவேன். அதே மாதிரி அது கொஞ்சம் பட்ஜெட்குள்ளே இருக்கிற மாதிரியும் ரொம்ப செலவு இழுத்து விடாத மாதிரியும் நேரத்தை வந்து ரொம்ப நேரம் வேலை பார்த்துக்கிற இருக்கிற மாதிரியும் இல்லாத மாதிரி தான் நான் வந்து போடுவேன். அதே மாதிரி நீங்களும் வந்து கரெக்டாக உங்கள் ஃபேமிலிக்கு எது பிடிக்குமோ பார்த்து அந்த மாதிரி ரொம்ப வேலையை குறைச்சிக்கிட்டு சிம்பிளாக வந்து மூணு வேளை சமையலை முடிச்சிருங்க. நம்ம ஃபேமிலியோட ஆரோக்கியம் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் இருந்து தான் ஆரம்பிக்குது. அதனால் பெண்கள் அதுக்காக ரொம்ப நேரம் கிச்சன்லேயே நின்று அவங்களோட ஆரோக்கியத்தை வந்து இழந்துக்கிட்டே இருக்கிறாம கொஞ்சம் வந்து சிம்பிளாக வச்சுக்கணும் சமையலை. இது வந்து அதிக நேரம் நின்று வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். சில நேரங்களில் சமையல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் செய்கிறது, இருந்தாலும் சில நேரங்களில் தொடர்ச்சியாக நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் போது ரொம்ப கோவம் வர மாதிரி, ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரி, டயர்டாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். அதனால் நீங்களும் கொஞ்சம் பார்த்து சிம்பிளாக வந்து வச்சுக்கோங்க. கிச்சனில் இருக்கிற பொருட்களை அதிகமாக நம்ம குறைச்சிக்கிட்டே வரும்போதே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிச்சனில் வேலைகள் வந்து ரொம்ப சிம்பிளாக குறையிற மாதிரி இருக்கும். முக்கியமாக பாத்திரங்களை குறைச்சிக்கிட்டே வரும்போது நம்மளுக்கு பாத்திரம் சேர்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சமையலை குறைச்சிக்கிற போது பார்த்திங்கன்னா சீக்கிரம் சமையல் முடிகிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி நம்மளுக்கு தேவையான பொருட்களை நம்ம வந்து அழகானதாக, நம்மளுக்கு பிடிச்சதாக, நல்ல குவாலிட்டியானதாக வாங்கி வைக்கும் போது அது அளவாக இருந்தாலுமே ரொம்பவே வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் வேலை சீக்கிரமாக முடிகிறதுக்கு. கிச்சனில் தேவைப்படுறதை வாங்கும் போது பார்த்திங்கன்னா குக்கர், அதுக்கப்புறம் நம்மளுக்கு யூஸ் பண்ணுற முக்கியமாக யூஸ் பண்ணுற அந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ லிட்டர் அந்த டூ லிட்டர்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு குக்கர் வாங்கினேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? அந்த குக்கர் வாங்கினதுலேருந்து எனக்கு ரொம்ப ஸ்பீடாக வந்து வேலை முடியும். அதே மாதிரி இந்த ட்ரைப்ளே கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது க்ளீன் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி கொஞ்சம் ரேட் அதிகம் தான், இதெல்லாம் லைஃப் லாங்காக வச்சுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கணும், கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கணும் அப்படின்னா உடனே வாங்கிட முடியாது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குற வாங்குற மாதிரி இருந்தாலும் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஒரு தடவை வாங்கினோம் அப்படின்னா திரும்ப திரும்ப மாற்றிடாமல் இருக்கிற மாதிரி நல்லா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்து வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த நேரங்களை வந்து ரொம்பவே குறைச்சி கொடுக்கும். நம்ம கம்மியான பாத்திரம் வச்சுருந்தாலும் குவாலிட்டியாக வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு மூணு கடாய் இருந்தாலே நம்மளுக்கு போதும்.
அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.